ஆ நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னார், கரெக்டாக தான் சொன்னார். நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னார். ஒன்றும்
ஆ நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
ஆ, நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
கன்னி ராசிபலன் பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு அமைதியான மற்றும் உற்சாகமான நாளாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீங்கள் புதிய நோக்குகளுடன் செயல்படுவீர்கள். அரசு தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடியும். அன்றாட நடவடிக்கைகளில் சில மாற்றங்கள் உண்டாகலாம், ஆனால் நீங்கள் சமநிலை கொண்டிருக்க முடியும். ஒன்று, உடன் இருப்பவர்களிடம் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் உங்கள் அமைதியான மற்றும் அமைப்பு சிறப்பான தன்மையால் நீங்கள் எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும். பொறுமையாக இருந்து விட்டுக் கொடுத்தால் உறவுகள் வலுப்பெறும். இரண்டு, நூதன பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். நீங்கள் புதிதாக வந்த சாதனங்கள், பொருட்கள் மற்றும் தொழில்நுட்ப சாதனங்களைப் பற்றிய ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய மொபைல், எலக்ட்ரானிக் சாதனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கலாம். மூன்று, குடும்பத்தினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்களின் தேவைகளை நீங்கள் கவனித்துப் பார்ப்பீர்கள். அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வீர்கள். குழந்தைகளின் கல்வி, பெற்றோர்களின் ஆரோக்கியம், மனைவியின் தேவைகள் போன்றவற்றில் உங்களின் முக்கியத்துவம் அதிகரிக்கும். நான்கு, விவசாயம் சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். விவசாயம், நிலம், பூமி தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே விவசாயத்திலும் விவசாய பண்ணைகள் போன்றவற்றிலும் ஈடுபட்டிருந்தால் சில முக்கியமான தீர்வுகள் இன்று கிடைக்கும். புதிய தொழில் முனைவு மற்றும் முதலீடு பற்றிய எண்ணங்கள் உண்டாகலாம். ஐந்து, மனை மற்றும் வீடு தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும். நீங்கள் புதிய வீடு வாங்குவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது போன்ற சிந்தனைகளைப் பற்றி யோசிக்கலாம். வீட்டின் வசதிகளை அதிகரிக்க பல திட்டங்கள் செய்யலாம். உங்களுக்கேற்ற வீடு தொடர்பான திட்டங்களை வகுக்க நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். ஆறு, கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும். தம்பதியர்களிடையே புரிதல் அதிகரிக்கும். ஒரு நல்ல தருணமாக இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவை பெறுவீர்கள். சிறிய சண்டைகளை தவிர்த்து ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்தால் இன்று மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமையும். ஏழு, அரசு காரியங்கள் அனுகூலமாக முடியும். நீங்கள் அரசு சம்பந்தமான வேலைகளை எதிர்பார்த்திருந்தால் இன்று அதில் நல்ல முன்னேற்றம் காணலாம். விலக்கு, சான்றிதழ்கள், நிலம் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் போன்றவை அனுகூலமாக முடியும். உங்கள் முன்வைத்த முயற்சிகள் வெற்றியாகும்.
எட்டு உற்சாகம் வேண்டிய நாள். உங்கள் மனதில் உற்சாகம் தேவைப்படும். காரணம், சில எதிர்பாராத சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் இந்த நாளை உற்சாகமாக செலவழிக்க விரும்புவீர்கள். உங்கள் ஆர்வத்தை தூண்டும் விஷயங்களில் ஈடுபடுங்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. உங்கள் பொருளாதார முன்னேற்றத்திற்கு சாதகமாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் ஏழு. நல்ல முடிவுகளை பெற உதவும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உங்கள் மனநிலையை நிலைப்படுத்தும். நட்சத்திர பலன்கள். உத்திரம், விட்டுக் கொடுத்துச் செல்லவும் உறவுகளில் சமரசம் செய்து நல்ல பெயரை பெறலாம். அஸ்தம், ஆலோசனைகள் கிடைக்கும். புதிய முடிவுகள் எடுக்கும் சூழல் வரும். சித்திரை, அனுகூலமான நாள். உங்கள் திட்டங்கள் வெற்றியடையும்.